ஹூரே, ஐஸ்கிரீம்! நான் முதலில் வந்தவளாக இருப்பேன் என்று சபதம் செய்கிறேன். வாவ், இது மிகவும் அழகாக இருக்கிறது.
ஜில் அதிர்ஷ்டசாலி. அவள் நான் செய்த ஸ்ட்ராபெரி பாஸ்கின் ராபின்ஸ் ஐஸ்கிரீமை பெற்றாள். நான் பிளெண்டரில் சில ஸ்வீட் அண்ட் ஸ்வீட் சேர்த்தேன். அதுக்கு பிறகு அதையெல்லாம் ஒரு சரியான கலவையாக நசுக்கியேன். அதனால் தான் இந்த கோனை பெற்றேன். ஆனால் இதை இன்னும் சுவையாக்க நான் ஸ்கிட்டில்ஸ் காண்டிகளை சேர்த்தேன். அவை நிச்சயமாக ஐஸ்கிரீமை கெடுப்பதில்லை.
வாவ், இது எவ்வளவு சுவையாக இருக்கிறது! இதைவிட குளிர்ச்சியான ஐஸ்கிரீமை நான் இதுவரை சாப்பிட்டதில்லை. ம்ம், அற்புதம்! இந்த ஐஸ்கிரீமை எப்போதும் சாப்பிட தயாராக இருக்கிறேன். ஓ, ஆனால் அது முடிந்து விட்டது. எனக்கும் அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்று நம்புகிறேன். உஃப், அது என்ன?
ஆனி அம்சிலா, நானும் உங்ககிட்ட சுவையான ஐஸ்கிரீம் இருக்கும் என்று நினைச்சேன். ஆனா அப்புறம் வெண்ணிலா பாஸ்கின் ராபின்ஸில் துர்நாற்றம் உள்ள சீசை சேர்ப்பது ரொம்ப வேடிக்கையா இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணேன். அதுக்கப்புறங்க எல்லாத்தையும் மிக்சியில நல்லா கலந்தேன். அதனால தான் இந்த அடர்த்தியான கலவை கிடைச்சது. எல்லாத்துக்கும் மேலாக இந்த அருவருப்பான புழுக்கள் அவர்கள் தாமாகவே இந்த ஐஸ்கிரீமை சாப்பிடுறதுல மனம் வருந்தவில்லை என்று நினைக்கிறேன்.
ஓ இல்ல, நான் இதை உண்மையிலேயே சாப்பிட மாட்டேன். இதை என்னிட இருந்து அகற்றுங்க. ஓ, இந்த விதிகளை யார் உருவாக்கினார்கள்? சரி, ம், இதை பற்றி யோசிக்கலை என்றால் அது அவ்வளவு மோசமாக இல்ல. நான் யார்கிட்ட பொய் சொல்றேன்? இது பயங்கரமாக இருக்கிறது.
இல்லை, இந்த சுற்றில நாங்கள் விளையாடுவோம். ஆஹா, நான் முதலில். சரி, என்ன இருக்கிறது?
என்ன ஜில், இந்த முறை உன்னை மகிழ்விக்க என்னிடமில்லை. ஏனெனில் நீ மஸ்டர்டுடன் ஐஸ்கிரீம் சாப்பிட வேண்டியிருக்கும். இந்த கலவை எப்படி இருக்கும் என்று நான் எப்போதும் ஆச்சரியப்பட்டேன். இது உன்னை ஒரு வேடிக்கையான முகம் காட்ட வைக்கும் என்று நம்புகிறேன். எச்சரிக்கையாக நான் பூனை உணவின் வடிவத்தில் சிறிது தூவலையும் சேர்த்தேன். ஏ, உன் ஐஸ்கிரீம் ரொம்ப துர்நாற்றமா இருக்கு. ஆனா அது ரொம்ப மோசமா இருக்காது. என்ன மயிர்?
நாம் இப்போது தெரிந்து கொள்வோம். ஆனால் நான் உண்மையில் இதை செய்ய விரும்பவில்லை. ஓ, இது பயங்கரமாக உள்ளது. ஆனால் நான் செய்ய வேண்டும். இது ஒரு சவால்.
ஓ, நான் செஞ்சிட்டேன். ஓ, இது வெறுமனே அருவருப்பாக இருக்கிறது. ஆனி, இது உன் முறை.
என்னுடைய ஐஸ்கிரீம் எதோடம்? Chocolate ice cream ஃபர்ன்ச்சனே இந்த சாக்லேட் சிரப் கூட சேர்த்தேன். உண்மையில் நான் கூட இதை மறுக்க மாட்டேன். வாருங்கள். மேலும் நான் கோனை சிறிய டோனட் வடிவில் இருக்கும் துகள்களால் அலங்கரித்தேன்.
எனக்கு கிடைச்சுவிட்டது.
ஆனால் இது எனது மட்டும். எவ்வளவு சுவையாக இருக்கிறது!
இதை நிறுத்த முடியாது. இது நியாயமில்லை. ஓ, நீங்கள் எல்லாம் அழுக்காக இருக்கிறீர்கள். ஹே, இந்த முறை எல்லாம் ஒரு விளையாட்டில் தீர்க்கப்படும். ஹூம். ஓ, நான் மீண்டும் இரண்டாவது இடத்தை விரும்புகிறேன். ஹூரே, இறுதியாக.
ஆம், நீ உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலி. அதை செய்ய நான் வெண்ணிலா ஐஸ்கிரீமை பல டோனட்டுகளுடன் பிளெண்டரில் கலந்து நான் சைக்கரின் இதமைங்கிற கார்ன் மறக்க முடியாததாக மாற்றியது. அழகுக்காக நான் சிறிது நிறமுள்ள ஸ்பிரிங்கிள்ஸ் மேலே சேர்க்கப் போகிறேன். அப்படியே. ஆனால் நான் யாரை ஏமாற்றுகிறேன்? நான் நிறைய ஸ்பிரிங்கிள்ஸ் சேர்த்தேன்.
இது மிகவும் குளிர்ச்சியானது. ஓஹா, இதைவிட சிறந்ததை நான் ஒருபோதும் சுவைக்கவில்லை. ஓ, நானும் நல்லதொரு விஷயத்தை வைத்திருக்க வேண்டும். ஏன் இது இவ்வளவு துர்நாற்றமாக இருக்கிறது?
பேணி, இந்த முறை உனக்கு அதிர்ஷ்டம் இல்லை. உனக்கு பிஸ்தா ஐஸ்கிரீம் உள்ளது. அதில் நான் கொஞ்சம் ஊறுகாய் வெள்ளரிக்காய் ஊற்றினேன். மேலும் சில வெள்ளரிக்காய் இல்லாமல் முடியவில்லை. ஆல்வாவின் கவர்ச்சி வழக்கம் போல நான் பிளெண்டரில் நசுக்கியேன் மற்றும் கோனின் மேல் அனைவரின் விருப்பமான பூண்டு சில பற்கள் சேர்த்தேன். சாப்பிடுங்கள்.
இதுல துர்நாற்றம் வருகிறது. உஃப்! இந்த கோனை கடிக்க நீங்கள் கண்டிப்பாக உங்கள் மூக்கை மூட வேண்டும். ஆனால் அது உண்மையில் உதவாது.
ஓ, அது உண்மையிலேயே அசிங்கமாக இருக்கிறதா? ஆனால் பூண்டு ஆரோக்கியமானது. ஓ, இது நான் இதுவரை சுவைத்த மிக கேவலமான ஐஸ்கிரீம். இது திரும்ப வரச் சொல்லுகிறது. இந்த முறை மூன்றுக்கு எண்ணிக்கையில் பார்க்கலாம்.
வாவ், எனக்கு பப்ளி ஐஸ்கிரீம் கிடைத்தது. இது போன்றதை நான் ஒருபோதும் பார்த்ததில்லை.
ஆமாம், நானும். ஆனால் அது ஒரு குளிர்ச்சியான யோசனை என்று எனக்கு தோன்றியது. எனினும் பபிள் கமால் ஐஸ்கிரீமை அலங்கரிக்கும் முன் அதை புரோக்கோலி முளைகள் மற்றும் வெண்ணெயுடன் கலந்தேன். அது மிகவும் சுவையாக இருக்காது என்று நினைக்கிறேன். ஆனால் ஒருவேளை பபிள் கம் உண்மையில் நிலைமையை காப்பாற்றலாம்.
நான் இல்லை. முயற்சி செய்வோம். என்ன? புரோக்கோலி, மீன், ஈ, இது அருவருப்பாக இருக்கிறது. என் ஐஸ்கிரீம் ருசியாக இருக்கும் என்று நம்பினேன். அப்போ நான் இந்த முறை அதிர்ஷ்டசாலி.
ஆம், இல்லை ஜில், இந்த முறை நீ பிஸ்தா ஐஸ்கிரீம் எடுத்தாய். அதை நான் கடல் பாசியோட பிளெண்டரில் கலந்தேன். கோன் பிஸ்தா ஐஸ்கிரீம் மாதிரி தான் தெரிகிறது, ஆனால் அதில் ஒரு அதிர்ச்சி உள்ளது. மேலும் அதை சாக்லேட் பந்துகளால் அலங்கரித்தால் மிகவும் அழகாக இருக்கும் என்று எனக்கு தோன்றியது.
நான் இதற்காக ஏற்கனவே எதிர்பார்த்திருக்கிறேன். ஐயோ, அருவருப்பாக இருக்கிறது. சாக்லேட் பந்துகள் கூட நிலைமையை காப்பாற்றவில்லை. ஆம், இந்த முறை நாங்கள் இருவரும் அதிர்ஷ்டமில்லாமல் போய்விட்டோம். ஆனால் இந்த முறை நான் முதலில் இருப்பேன்.
எனக்கு கோலா சேர்த்த ஐஸ்கிரீம் எப்படி இருக்கும் என்று கூட தெரியல. அதுல நான் பின்னர் சமைக்காத கோழிக்கால்கள் மற்றும் கெட்சப் சேர்த்தேன். இது ரொம்ப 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 சுவையா இருக்கும் என்று நம்புறேன். குறிப்பா நான் கோனை சிறிய மார்ஷ்மெலோக்களால் அலங்கரித்த பிறகு.
எனக்கு கிடைச்சு.
பாருங்கள், அவை எவ்வளவு அழகாக உள்ளன.
இது மிகவும் சுவையாக தெரிகிறது. இது உண்மையா என்று பார்க்கலாம். அஃப்கு அருவருப்பு, அஃப்கு இல்லை. உன் நிலைமைக்கு எனக்கு வருத்தமாக இருக்கிறது நண்பா. என்னிடம் என்ன இருக்கிறது என்று பார்க்கலாம்.
இந்த முறை மிகவும் எளிதானது. நான் வழக்கமான வெண்ணிலா ஐஸ்கிரீமில் ஒரு வெங்காயத்தை சேர்த்து அதனை முழுவதும் நுடெல்லாவால் நிரப்பினேன். ஆனால் வெங்காயம் முழு சுவையையும் அழித்துவிடும் என்று எனக்கு தோன்றியது. நான் நல்லவனாக இருப்பதால் மேலே சில மார்மலேட் கரடிகளை சேர்த்தேன். ஹம், அவை நிலைமையை காப்பாற்றலாம்.
கோன் ருசியாக இருந்தது போல தெரிகிறது. அது உண்மையா என்று பார்க்கலாம். பிளா, யாரோ ஐஸ்கிரீமில் வெங்காயம் சேர்த்தது போல இருக்கிறது. என்ன ஒரு கனவு கனவு! எனக்கு கண்ணீரே வருகிறது. ஆமாம், இது மிகவும் துர்நாற்றமாக இருக்கிறது ஜில். ஆனால் கவலைப்படாதே, இந்த கடினமான காலத்தில் நாமும் ஒன்றாக இருக்க வேண்டும்.
அப்போ நான் முதலில் இருப்பேன். இந்த முறை ஐஸ்கிரீம் நல்ல சுவையாக இருக்கும் என்று நம்புகிறேன்.
நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்பதில்தான் இருக்கிறது. ஏனெனில் நான் சுவையான ஐஸ்கிரீமை அதே சுவையான ஓரியோ குக்கீகளுடன் கலந்தேன். பின்னர் சிறிது நகெட்ஸ் சேர்த்தால் கெடாது என்று முடிவு செய்தேன். மேலும் என் கலைப்பணியை சிறிது ருசிகரமாக காட்ட அதில் சில சீட்டோஸ்களை போட்டேன். அப்படியே.
ஆஹா, உண்மையா? சரி, கோனில் சீட்டோஸ் இருக்கிறதால இப்போது அதனுடன் ஐஸ்கிரீம் சாப்பிட வேண்டும். ம்ம், வழக்கத்திற்கு மாறாக சுவை இருக்கிறது, ஆனால் மோசமாக இல்லை. நீங்களே பாருங்கள், எனக்கு இது பிடிக்கிறது. உண்மையா? அப்போ என்னிடம் என்ன இருக்கிறது?
மிண்டோ, நீ அண்ணி சாக்லேட் ஐஸ்கிரீம் ரோலும் ஸ்ட்ராபெரிகளும் கொண்டிருக்கிறாய். தனித்தனியாக இந்த ஆழ்ந்த பொருட்களும் ஆய்வராலும் விரும்பப்படுகின்றன. ஆனால் அவை ஒன்றாக சேர்ந்து சுவையாக இருக்கிறதா? இப்பொழுது நாம் தெரிந்து கொள்வோம். அலங்காரமாக நான் சிறிது வெள்ளை சாக்லேட்டை சேர்த்தேன். எனது கருத்தில் கோன் மிகவும் உயர்வாக தெரிகிறது.
கோன் எவ்வளவு சுவையாக இருக்கும் என்று ஆச்சரியமாக இருக்கிறது. ஹம், உண்மையில் மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. இது மோசமாக இல்லை ஜில். இந்த முறை நமக்கு அதிர்ஷ்டம்.
நிலையாக இரு. எனக்கு ஏதோ ஒன்று உள்ளது. இதை பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கிறது. இது உங்கள் குழந்தைக்கான பேட்ரிக்.
ஓ ஓம், மிகவும் நன்றி. ஆனால் அவனுக்கு இது பிடிக்கும் என எனக்கு உறுதியாக தெரியவில்லை.
என்ன நிமிஷம், அவனுக்கு என்ன பிரச்சனை?
ஊ, நான் நான் அவரை நீண்ட நேரமாக பிடிக்கவில்லை.
என் தலையோடு விளையாடாதே, அது ஒரு குரங்கு. நீங்க இங்கே விலங்குகளை கொண்டு வர முடியாது. வெளியே போங்க, என்னை கவனச்சிதற விடாதே. பாருங்க, நான் போனில் இருக்கேன். வாவ், இப்படி ஒரு அழகி தனது மருத்துவமனையில் என்ன மறந்து விட்டார் என்று ஆச்சரியமாக இருக்கிறது.
நாம் இப்போது அவளிடமிருந்து கண்டுபிடிக்க வேண்டும். ஓ my God, இல்லை, நான் உள்ளே போக மாட்டேன். ஓ பெண்ணே, நீ மிகவும் அழகாக இருக்கிறாய்.
பையர்களே, பாராட்டுகளுக்கு நன்றி. முத்தங்கள்.
என்ன அது? என்ன? ஓ இல்ல.
ஓ ஓ ஓ எழுந்திரு. ஹலோ அன்பே. ஓ, நீ உண்மையிலே என்னோட ஒரே அறையில் இருக்க போறாயா? இது ஒரு பெரிய மரியாதை.
நான் செய்வேன். என் சிறிய ரகசியத்தை யாரிடமும் சொல்லாதீர்கள்.
நான் யாரிடமும் சொல்ல மாட்டேன்.
என் நண்பர்கள் ஹாம்ஸ்டர்கள். நான் அவர்களை தனியாக விட முடியாது.
ஹாம்ஸ்டர்கள்? ஓ, நான் உங்களுடன் நிச்சயமாக தங்க மாட்டேன்.
அப்படியா? இப்போது எவரும் எங்களை தொந்தரவு செய்ய மாட்டார்கள். இறுதியாக நான் உங்களுடன் விளையாட முடியும்.
நிற்கவும், உங்கள் ஹாம்ஸ்டரை எனக்கு கொடுங்கள். விலங்குகளுடன் மருத்துவமனைக்கு நுழைவது கடுமையாக தடை செய்யப்பட்டுள்ளது. கவலைப்படாதீர்கள், அவன் இங்கே நன்றாக இருக்கும்.
விலங்குகளுடன் அனுமதி இல்லை. ஓ, இது மீன்களுக்கு பொருந்தலாம். என்ன செய்ய வேண்டும்? ஒரு யோசனை.
ஆமா,
நான் வந்து ஃபாடிங்கிற ஆக்வேரி வெயிம்பட்டி மீன்லே வேய். இது புழு பேசுறியா கூது ஐவிக்கள் போல.
தயவு செய்து.
நன்றி. வாவ், இது மிகவும் கனமாக இருக்கலாம். ஓ, சீக்கிரம் வா.
ஓ நன்றி பாட்டி. வணக்கம், நான் இங்கே இருக்கிறேன். பாருங்கள், நான் உங்களுக்கு மீன்களை கொண்டு வந்துள்ளேன். ஓ ஆம், நாங்கள் அனைவரும் உங்களை மிகவும் மிஸ் செய்தோம். கப்பில் வையுங்கள். சரியானது.
அழகே, உன்னை பார்க்கிறதற்கு மிகவும் மகிழ்ச்சி. நான் குடிக்க ஏதாவது தேவை. ஊஃப், இது என்ன? அடடா, என்ன மாதிரியான நகைச்சுவை! ஆ, குடிக்கணும், சாப்பிட வேண்டாம்.
ஓ, ஏனெனில் நீங்கள் உங்கள் பேத்தியின் பேச்சை கேட்க வேண்டும்.
ஆமா தாத்தா.
ஓ, உன்னை பத்தி எனக்கு மிகவும் சலிப்பு. சின்னத்தை பார்க்க முடியலையா? எனக்கு அந்த விலங்கை கொடு.
ஓ இல்லை, தடை செய்யப்பட்டதா? ஓ, நான் பார்னியுடன் என்ன செய்ய வேண்டும்? ஹம், எனக்கு ஒரு யோசனை வந்தது.
மீன் பிடித்தவுடன் மருத்துவமனைக்கு சென்றது நல்லது. தேவையற்ற அனைத்து உபகரணங்களையும் நீக்க வேண்டும். ஒரு மீன்பிடி கம்பி எடுத்து. ஹூம், சரி, என்னை பின்தொடருங்கள் பார்னி.
ஓ ஓ, உங்களுக்கு மிகவும் வருந்துகிறேன். ஆம், உங்களை போன்றவர்கள் நாய்களுடன் எங்கும் செல்ல முடியும். ஆம், வாருங்கள். ஓ ஓ ஓ, பார்னி நிறுத்து. ஓ, என்னிடம் வா. ஓ, இது விளையாட்டுகளுக்கான நேரமில்லை. ஓ, நான் நிறுத்து என்றேன். ஒரு நிமிடம் காத்திரு. ஹே, நீ பார்க்க முடியாது. மருத்துவமனை விட்டு வெளியேறு. வெளியே போ.
ஓ, வாங்க.
ஏய் குழந்தை, என்னை உள்ளே விடு. நான் அவசரமாக மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும்.
அம்மா, துரதிருஷ்டவசமாக நீங்கள் முடியாது. நீங்கள் எங்களிடம் விலங்குகளுடன் வர முடியாது. அப்போ என் பாம்பை எடுத்துக்கொள். ஓ, நீங்கள் வெளியேறுவது நல்லது.
ஹூம், பாம்புடன் செய்ய முடியாவிட்டால் எனது கரப்பான் பூச்சிகளுடன் என்ன? ஹூம், அவற்றை மறைக்க வேண்டும். எனக்கு ஒரு யோசனை வந்துள்ளது.
அப்படி என்றால் நான் அதை ஏன் தலைக்கு கட்டப் போகிறேன்? பாருங்கள், இது எனக்கு காயம் ஏற்பட்டது போல இருக்கிறது. சரி, போகலாம்.
நிறுத்து. ஓ, உள்ள வா.
ஏ, வணக்கம்.
நிறுத்து. ஓ, சரி, உள்ளவா.
சரியாக. வணக்கம். வணக்கம். ஏன் உங்களுக்கு என்ன ஆச்சு? உங்கள் தலைக்கு அடிபட்டு விட்டதா? ஓ, நீங்கள் யூனிகாரன் போல இருக்கிறீர்கள்.
என்ன? இல்ல, நான் என் தலைக்கு அடிக்கல. இது என் கரப்பான் பூச்சிகள். ஓ ஓ, அவற்றை விலக்கி வை. இந்த பூச்சிகளை நான் சகிக்க முடியாது. நல்லது, போ. ஓ, நான் மிகவும் பதட்டமாக இருக்கிறேன். ஆ, போ.
நிறுத்து. உன்னிடம் என்ன இருக்கிறது? உள்ளே என்ன இருக்கிறது? ஓ, மீண்டும் நான் உனக்கு சொன்னேன், நீ விலங்குகளை வைத்திருக்க முடியாது, பறவைகளுடன் கூட.
ஓ ஓ, சரி.
நத்தை அவசரமாக மறைக்க வேண்டும். சரி, நான் சமையல்காரராக நடிக்கலாம். சரி, என் நத்தை ஒரு பாத்திரத்தில் மறைக்கிறேன். அவன் அங்கே பார்க்க மாட்டான். அதை கஞ்சி கொண்டு மூடினால் அவன் யூகிக்க கூட மாட்டான். சரியான உடையை தேர்வு செய்வது மட்டுமே மீதமுள்ளது. சரி, நமக்கெல்லாம் தயார். நண்பர்களே, எனக்கு அதிர்ஷ்டம் வேண்டுங்கள். போகலாம்.
ஓ, வணக்கம். உம், இன்னொரு உணவா?
உள்ள வாருங்கள்.
ஓ, நல்லவைகள் வந்துவிட்டன. என்ன இருக்கிறது?
சுவையான பொருட்கள். சரி ஜில், உனக்காக ஓட்ஸ் கஞ்சி இருக்கிறது. அது எவ்வளவு ஆரோக்கியமானது என்று உனக்கு தெரியும். நீ உடனே நலமடைவாய்.
ஏ, என்ன?
ஒரு நிமிடம் காத்திரு. ஓ, என் நத்தைகள், நீங்கள் எவ்வளவு அழகாக இருக்கிறீர்கள்.
நீ எப்போதும் எனக்குடன் இருப்பாய்.
உனக்கு என்னாச்சு?
நிறுத்துங்கள். நாய்களை அனுமதிக்கவில்லை. நான் உங்களை வெளியேறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
விஜய்.
ஓ ஓ இல்லை, என்னுடைய எலியை பற்றி என்ன? என்னுடைய எலி ரொம்ப சிறியது.
அவளை என்னுடன் மருத்துவமனைக்கு எப்படி அழைத்துச் செல்வது எனக்கு தெரியும். ஸ்பிளிண்டர், நான் உன்னை காற்றோட்ட வழியாக அனுப்புவேன். மிகவும் கவனமாக இரு. யாரும் உன்னை பார்க்க விடாதே.
ஹலோ, உங்க பையில என்ன இருக்குதுன்னு காட்டுங்க. வாருங்க.
எதுவும் சிறப்பு இல்லை. நான் சீஸை மிகவும் விரும்புகிறேன்.
என்ன? ஓம், சரி, உள்ள வாருங்கள்.
ஓ நன்றி. இன்னும் ஒருவரும் விரைவில் வருவார். ஹம், என் ஸ்பிளிண்டர் வரப்போகிறார்.
சரி.
அவளின் கிழித்த சீஸ் வாசனை வந்தவுடன்
மற்றும் இங்கே அவர் இருக்கிறார். ஹே குட்டி,
இந்த சில நிமிஷங்களில் உன்னை மிஸ் செய்து விட்டேன்.
அப்படியா? இதோ
வணக்கம். என்ன ஒரு எலி? ஓ, அதை என்னிடமிருந்து இப்போதே அகற்றுங்கள். ஓ இல்லை,
நீங்க ஏன் கத்துகிறீர்கள்? அவன் மிகவும் அழகாக இருக்கிறான். நண்பா, எனக்கு பயமாக இருக்கிறது.
நிறுத்து. நீங்கள் விலங்குகளை மருத்துவமனைக்கு கொண்டு வர முடியாது. அதை எனக்கு கொடு.
வாங்க வாங்க. ஓ இல்லை, என்ன ஒரு பயம். அத பாருங்கள். என் பள்ளி என்னை இல்லாமல் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. அவனை உடனடியாக மறைக்க வேண்டும்.
மற்றும் எனக்கு எப்படி என்று தெரியும். உதாரணமாக தொப்பியின் கீழ் இந்த பையன் அங்கே போக மாட்டான்.
வாங்க போகலாம். ஓ ஓ நிறுத்து
நிறுத்து. நீ எங்க போகிற?
நான் உடனடியாக உள்ளே செல்ல வேண்டும்.
ஓ இல்ல, இவ்விலங்குகள் இல்லை.
ஓ, எனக்கு அவை இல்லை.
அப்போ உள்ள வாங்க.
அவசரம். ஓ ஓ இல்லை.
உனக்கு வெட்கமா இல்லை?
அட வெளியே போ.
உனக்கு என்ன வேண்டும்?
நீ என்னை கிண்டல் செய்கிறாயா? நீர் விலங்குகளை உள்ளே கொண்டு வர முடியாது.
ஓ இல்ல.
நிறுத்து.
ஓ, என்னுடைய பூனை பற்றி என்ன? அவன் கண்டிப்பாக என்னை இல்லாமல் இருக்க மாட்டான்.
என்னிடம் ஒரு சிறந்த யோசனை இருக்கிறது. நான் என் பையில திருப்பி அதுக்கு ஒரு ஹூடி போடினால் அவன் என்ன கர்ப்பிணி பெண்ணாக நினைச்சு விடுவான்.
ஆஹா, வா.
அந்த வயிறு நிச்சயமாக நான் அதை தொடலாமா?
சரி. உம் இல்லை, ஆனால் சரி.
நிறுத்து. அது என்ன? ஒரு பூனை சத்தம் கேட்டது. அது கண்டிப்பாக ஒரு பூனை. நீங்க விலங்குகளை கொண்டு வர முடியாது.
ஓ மன்னிக்கவும்
மன்னிக்கவும்.
பை.